அவர் வந்து ரொம்ப சேலஞ்சாக அக்செப்ட் பண்ணி இது பண்ணாங்க. அவரும் பாண்டி சாரும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த காம்பினேஷனில் நிறைய விஷயம் பண்ணியிருப்பாங்க. ஊரே கலக்கினுக்கிற ஒரு கேங்கு. அந்த கேங்கு யாராலையும் எதுவும் பிடிக்க முடியல. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் எப்படி ஸ்கெட்ச் போடுறாங்கன்ற சீக்வன்ஸ்லாம் நாங்கள் நிறையா ஒர்க் பண்ணோம். அது எல்லாமே நல்லா வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு படத்தில் பார்க்கும்போது ஒரு தியேட்ரிக்கல் கிரிப்பிங் மூமெண்ட்டாக இந்த படம் இருக்கும்னு நான் நம்புகிறேன். அண்டு இந்த படத்தில் நடித்த டேனி அவரும் வந்து சொன்ன நான் இந்த படத்தோட லீடு வந்து ஒரு கொடு கேவலமான கேரக்டரு, அவனுக்கு ஒரு வில்ல இருப்பான், அவன் அவனை விட கேவலமான கேரக்டர் அப்படின்னு சொன்னான். இதுதான் எனக்கு வேணும், இதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ரொம்ப பார்ட்டிசிபேட் பண்ணி நிறையா நடிச்சு ரொம்ப சப்போர்ட் பண்ணார்.
இயக்குனர் எஸ் எம் பாண்டி இயக்கத்தில் கவிதா தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் ராபர். இந்த படத்துல சத்யா, ஜெயபிரகாஷ், தீபா மற்றும் பலர் நடித்திருக்காங்க. ராபர் படத்தினுடைய இசை வெளியீட்டு விழா சமீபத்துல நடந்திருக்கு.
ஆக்சுவலாக மெட்ரோ படம் பண்ணி முடிச்சு முடி முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் ஒரு ஒரு டூ இயர்ஸ் வந்து கரெக்டான ப்ராஜெக்ட் அமையல. அப்போ மெட்ரோ படத்தில் வந்து பாண்டி வந்து என் கூட ஒர்க் பண்ணார். அவர் வந்து டூ இயர்ஸும் ஒரு டேரக்டர் கூட ஒரு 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 அசோசியேட்டாக இருக்கிறது வந்து எவ்வளோ கஷ்டம் அப்படின்னா, ஒரு ஆறு வருஷம் இருப்பாங்க, அதில் ஒரு ரெண்டு வருஷம் வேலை நடக்கும், ஒரு நாலு வருஷம் வேலை நடக்கும் நடக்கும் நடக்கும்ன்ட்டு போயிட்டு போயிட்டு ஏமாந்து ஏமாந்து அந்த டேரக்டர் வருவார்ல, அது கூட வந்து அந்த டேரக்டர் மட்டும் ஏமாற மாட்டார். அந்த பின்னாடி ஒரு டீம் இருக்கும். நம்மளுக்காவது பிரச்சனைனான்னு தெரியும், அவங்களுக்கு பிரச்சனையே தெரியாது. ஸோ அந்த ஒரு இடத்துல கூட என்னை விட்டு போகாமல் கிட்டத்தட்ட மெட்ரோலேருந்து கோடியில் ஒருவன் வரைக்கும், இப்போ நான் பண்ணிகிட்டு இருக்க நான் வயலன்ஸ் படம் வரைக்குமே என் கூட வந்து பக்கபலமாக இருந்த பாண்டிக்கு ரொம்ப நன்றி. இந்த படத்தின் மூலமாக ஒரு இயக்குனர் ஆகிறது எனக்கு ரொம்ப இதுதான் என்னோட பெஸ்ட் மூமெண்ட்டாக நான் நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக அவரோட ஹானஸ்டிக்கும் அவரோட டெடிகேஷனுக்கும் கண்டிப்பாக அவர் வந்து ஒரு நல்ல இயக்குனராக வருவார்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. நான் வந்து எல்லா எல்லா ப்ரெஸ் மீட்லேயுமே என்னை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் ஒன்று சொல்லுவேன் என்னென்னா, நான் வந்து ப்ரெஸ்ஸை நம்பி மட்டும் தான் படம் எடுக்கிறேன். நிறைய பேர் கேட்பாங்க, மெட்ரோ ஹிட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் என்னங்க பெரிய ஹீரோ வச்சே படம் மாட்டீங்க படம் பண்ண மாட்டீங்க அப்படின்னு. அது வந்து என்னென்னா, நான் ப்ரெஸ்ஸை நம்பி படம் எடுக்கிறேன், என் இஷ்டத்துக்கு நான் வேலை செய்வேன், அந்த இஷ்டம் கரெக்டாக இருக்கா இல்லையான்னு ப்ரெஸ் எனக்கு வந்து என்கரேஜ் பண்ணுவாங்க. அது மூலயமா எனக்கு நிறைய வியூவர்ஷிப் கிடைக்குது, நிறைய ஆடியன்ஸ் கிடைக்கிறாங்க, நான் படம் பண்ணுறேன் ரெகுலராக அப்படின்ட்டு தைரியமாக சொல்லுவேன். இதை வந்து கோடியில் ஒருவன்லையும் சொன்னேன், இப்பயும் அதுதான் சொல்கிறேன். எனக்கு கொடுத்த அதே ஆதரவை பாண்டிக்கும் கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அண்டு இந்த படத்தில் இந்த படத்தோட சினிமோட்டோகிராஃபர் என் எஸ் உதயகுமார், அவரும் என்னோட எல்லா படங்களும் பண்ணவர். அண்டு நாங்கள் வந்து இந்த படம் ஷூட் பண்ணும்போது அவங்க அந்த ஷூட் பண்ணுற டீம் வந்து டோட்டலாகவே ஒரு கொரில்லா ஃபோர்ஸ் மாதிரி தான் ஒர்க் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த படம் ஃபுல்லாக ஒரு பர்டிகுலர் டேயில் ஓஎம்ஆர் பக்கம் போயிட்டு இருக்கும்போது, நான் ஓஎம்ஆர் பக்கம் ரெகுலராக போவேன், என்னோட வீடு அங்கே தான் இருக்குது. போகும்போதெல்லாம் முன்னாடி நிறைய ஸ்நாச்சிங்ஸ் நடந்துகிட்டே இருக்கும் பல வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ காவல்துறை என்ன பண்ணாங்கன்னா, சிசிடிவி வந்து போட்டால் இதை கண்ட்ரோல் பண்ணலான்ட்டு மெயினாக வந்து சிசிடிவின்றது இந்த ரோட் கிரைம்ஸ் வந்து நடக்கக்கூடாது அப்படின்னு கண் கண்காணிக்கிறதுக்கு தான் போட்டாங்க. அதுலேயும் சில டீம் ஒன்று உருவாகி என்ன பண்ணாங்கன்னா, எங்கெங்கெல்லாம் சிசிடிவி இல்லையோ, எங்கெங்கெல்லாம் சிசிடிவி ஒர்க் ஆகலையோ, இதை வந்து ஒரு பிளான் போட்டு இது ஒரு மாடஸ் ஆப்ராண்டி மாதிரி இது ஒரு வழிமுறைப்படுத்தி ஒரு கேங் வந்து கொள்ளடிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் அந்த கேங்கை பிடிச்சிட்டாங்க. ஸோ அந்த கேங்கோட வழிமுறை, இந்த கிரைம் பண்ணுற வழி வழிமுறைனா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து சிசிடிவி பெருசாக கிடையாது. இப்போ டோட்டலாக சிசிடிவி வந்துருச்சு. இருந்தாலும் அதில் வந்து இந்த கிரைமை கரெக்டாக பண்ணணும் அப்படின்ட்டு அவங்க போடுற அந்த பிளானு, அதுக்கு பின்னாடி இயங்குற கேங்கு, அதுக்கு பின்னாடி இருக்கிற எல்லா விஷயத்தையும் வந்து மெட்ரோ ஆல்ரெடி ஒரு எக்ஸ்ட்ரீம் சொல்லிட்டோம். அது வந்து ஒரு தீஃப தீஃபை பற்றின கதை. அதாவது தீஃப்னா ஒரு ஒருத்தவன் போகிறான், அவன் அவன் முகத்தை காட்டாமல் செயினை ஸ்நாச் பண்ணிட்டு காணாமல் போயிடுவான். ராபர் வந்து தீஃப் வேற, ராபர் வேற. ராபர் வந்து நின்று பயத்தை காட்டி அவன் வந்து ஒரு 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 ஹார்ம்னஸ் பண்ணி அதுக்கப்புறம் அந்த நகையை திருடிட்டு போவான். ஸோ இதுதான் தீஃபுக்கும் ராபருக்கும் இருக்கிற வித்தியாசம்னு மெட்ரோலே சொல்லியிருப்போம். ஸோ அது ஒரு தீஃபோட கதை, இது ஒரு ராபரோட கதை. இந்த படத்தில் வந்து மியூசிக் பண்ண என்னோட ஃப்ரெண்ட் ஜோஹன், அவரும் மெட்ரோ படத்தோட மியூசிக் டைரக்டர் தான். ரொம்ப இன்டென்ஸான ஒரு பிஜிஎம் பண்ணியிருக்காரு. ரொம்ப சந்தோஷம். ரொம்ப லாங் ஃப்ரெண்ட்ஸ் நாங்களாம். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே வந்து என்னோட கோ டைரக்டருக்கும் சப்போர்ட் பண்ணுறது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அண்டு இந்த படத்தை என்னோட சேர்ந்து தயாரித்த கவிதா கவிதா அவர்கள் வந்து ரொம்ப நாள் என்னோட தோழி. ஸோ ஃப்ரெண்ட்ஸாக இருந்து இப்போ ஒன்றா ஒர்க் பண்ணுறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அவங்களோட சப்போர்ட்டும் இந்த படத்துக்கு வந்து மிகப்பெரிய பலம். அண்ட் ஆஃப்டர் that இந்த படத்தில் நடித்த ஜேபி சார், ஜேபி சார் வந்து இந்த படத்தில் ஆக்சுவலாக ராபர் கேரக்டர் நெகட்டிவ், எல்லாமே நெகட்டிவ் ஷேட் கேரக்டர்ஸ். இதில் வந்து ஜேபி சார் கிட்ட போய் பாண்டி கதை சொல்லிட்டு அவரை மீட் பண்ணும்போது என்னன்னா, இந்த படத்தில் ரெண்டு ஓல்ட் மேன் இருப்பாங்க. அந்த ஓல்ட் மேன் தான் அந்த ரெண்டு படத்தோட லீட், ஆக்சுவலாக பாசிட்டிவ் கேரக்டர்ஸ். அந்த ரெண்டு இது வரைக்கும் பாசிட்டிவ் கேரக்டர் லீடாக வச்சு பண்ணால் ஒரு யங் ஹீரோ பண்ணுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு சீனியர் சிட்டிசன் தான் பாசிட்டிவான கேரக்டர் இந்த படத்தில். அவர் வந்து ரொம்ப சேலஞ்சாக அக்செப்ட் பண்ணி இது பண்ணாங்க. அவரும் பாண்டி சாரும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த காம்பினேஷனில் நிறைய விஷயம் பண்ணியிருப்பாங்க. ஊரே கலக்கினுக்கிற ஒரு கேங்கு. அந்த கேங்கு யாராலையும் எதுவும் பிடிக்க முடியல. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் எப்படி ஸ்கெட்ச் போடுறாங்கன்ற சீக்வன்ஸ்லாம் நாங்கள் நிறைய ஒர்க் பண்ணோம். அது எல்லாமே நல்லா வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
ஒரு படத்தில் பார்க்கும்போது ஒரு தியேட்ரிக்கல் கிரிப்பிங் மூமெண்ட்டாக இந்த படம் இருக்கும்னு நான் நம்புகிறேன். அண்டு இந்த படத்தில் நடித்த டேனி அவரும் வந்து சொன்ன நான் இந்த படத்தோட லீடு வந்து ஒரு கொடு கேவலமான கேரக்டரு, அவனுக்கு ஒரு வில்ல இருப்பான், அவன் அவனை விட கேவலமான கேரக்டர் அப்படின்னு சொன்னான். இதுதான் எனக்கு வேணும், இதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ரொம்ப பார்ட்டிசிபேட் பண்ணி நிறையா நடிச்சு ரொம்ப சப்போர்ட் பண்ணார். ஸோ இது ஒரு பெரிய ஒரு நல்ல டீம் ஒர்க்காக சேர்ந்து எல்லாம் ஒர்க் பண்ணது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. குறிப்பாக வந்து ஆர்ட் டைரக்டர் சரவணன், ஸ்டண்ட்டு மகேஷ், அவர் வந்து இந்த இப்போ நீங்கள் இந்த ஸ்டண்ட்டு கூட பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பொண்ணோட ஷாலை வந்து இது பண்ணும்போது அந்த பொண்ணு ஒரு ஆர்க் ஆர்க்காக போகணும், அந்த ஃப்ரேமில் வந்து ஒரு ஆர்கிஷாக தெரியணும்னு ஒரு பிளானு. அதுக்கு அவர் பட் அவர் பிளான் பண்ண விஷயம் அது ரொம்ப ஷார்ட்டான டைம்லேயே ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகிற வேலையை ரொம்ப ஷார்ட்டான டைம்லேயே கிளியராக பிளான் பண்ணி அவங்க டீம் வச்சு பண்ணி கொடுத்தாரு. அந்த பொண்ணு அது அந்த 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 பர்டிகுலர் கேரக்டர் பண்ண அந்த பொண்ணுமே ரொம்ப நல்லா பண்ணாங்க. ஏன்னா ஒரு ஆஃப் டே அவங்க ரோப்பில் வந்து she has to fly for like forty fifty feets பறந்துக்கிட்டே இருக்கணும். ஸோ அந்த அளவுக்கு அவங்களும் அவங்க வர முடியல, அவங்களுக்கும் எங்கே இருந்தாலும் என்னோட thanks. And இந்த படத்தோட லிரிக் ரைட்டர் அருண் அருண் பாரதி நண்பர், அவரும் இந்த படத்தில் ஒரு அழகான சாங் எழுதியிருக்காரு, அவருக்கும் என்னுடைய நன்றிகள். அப்புறம் படத்தோட எடிட்டர் ஸ்ரீகாந்த் அண்ணன், அவ அவர் என்னோட எல்லா படமும் அவரும் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அடுத்து நான் வயலன்ஸ்லேயும் அவரும் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ எங்கள் அண்ணனாக இருந்து கைட் பண்ணிட்டு இருக்காரு. ஆக்சுவலாக நானும் எடிட்டர் தான், அதனால எனக்கும் அவருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவர் என்ன ஹேண்டில் பண்ணிக்குவார். ஸோ ஒரு அசிஸ்டன்ட் எடிட்டராக என்னை போட்டு நான் ஒரு அசிஸ்டண்ட்டாகவும் வேலை பார்த்துன்னு இருப்பேன். ஸோ அதனால் அதுக்கான ஒரு இது பண்ணதுக்கு அலோவ் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிண்ணே, thank you. And இந்த படத்தோட ஹீரோ சத்யா, சத்யா வந்து மெட்ரோவில் ஒரு கேரக்டராக பண்ணி ஒரு அந்த ஃபேஸ் வந்து இந்த பர்டிகுலர் கேரக்டருக்கு கரெக்டாக இருந்தது, நிறைய எழுதுனீங்க, அவருக்கு நல்ல பாராட்டு கிடச்சிது. ஆனாலுமே எப்போ மீட் பண்ணாலுமே அவருக்கு நிறைய சான்ஸ் கிடைக்கும், பட் பறி போயிட்டே இருந்துச்சு. நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன், சரி இவன் ஒரு ஸ்டேஜில் வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருப்பானா இல்லை விட்டுட்டு போயிடுவானா அப்படின்னு தெரியாமல் இருந்தது. ஏன்னா நாங்களும் அப்போ ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருந்த டைம். ஆனால் சத்யா வந்து சினிமா தான் என்னோட லைஃபு அப்படின்ட்டு அவன் டெடிகேட்டிவாக அடிக்கடி வந்து பல பேரை மீட் பண்ணி ஏதாவது ஒரு நல்ல கதையில் நடிச்சிட மாட்டோமா, ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடச்சிடாதான்னு அவரோட தேடல் தான் இந்த படம் வந்து அவருக்கு நடந்தது. அந்த தேடலோட ரீசன் தான். அந்த தேடல் என்றைக்குமே அவருக்கு இருக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். அது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பி. அவர் வந்து இந்த படத்தில் ஜெயிச்சாருன்னா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.